தமிழ், மலையாளம், தெலுங்கு என பல மொழி திரைப்படங்களில் நடித்தவர். திரைப்படங்கள் மட்டுமல்லாமல் பல தொலைக்காட்சி தொடர்களிலும் நடித்தவர். அதிகமான திரைப்படங்கள் குணச்சித்திர வேடங்களில் கலக்கியவர். சென்டிமெண்டாகவே இவர் நடித்த பல திரைப்படங்கள் வெற்றி படங்களாக அமைந்திருக்கின்றன. Kamalahasan அவர்களுடன் நடித்த தேவர் மகன் திரைப்படம், லிங்குசாமி அவர்கள் இயக்கி விஷால் அவர்கள் நடித்த சண்டைக்கோழி திரைப்படம் போன்ற பல திரைப்படங்கள் இவரின் குணச்சித்திர வேடங்களால் வெற்றிக்கு உதவிகரமாக இருந்திருக்கின்றன. தன்னுடைய நடிப்பு திறமையால் மக்களின் மனதை கவர்ந்தவர். எந்த வேடமாக இருந்தாலும் திறமையாக நடிக்கக்கூடிய மாபெரும் நடிகர் தலைவாசல் விஜய் அவர்களின் வரலாறை காணலாம். மாபெரும் நடிகர் தலைவாசல் விஜய் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் நான்காம் தேதி சென்னையிலுள்ள சைதாப்பேட்டையில் பிறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு வெளிவந்த தலைவாசல் திரைப்படத்தில் நடித்தார். அதனால் இவர் தலைவாசல் விஜய் என அழைக்கப்பட்டார். இதில் இவர் ஏற்று நடித்த கதாபாத்திரத்தின் மூலம் பிரபலம் அடைந்ததால் தனது பெயருக்கு முன்னால் தான் நடித்த முதல் படத்தின் பெயரை அடைமொழியாக வைத்து தலைவாசல் விஜய் என அழைக்கப்பட்டார். இவர் திரைப்படங்களில் துணை கதாபாத்திரம் மற்றும் குணச்சித்திர வேடங்களில் நடிப்பதன் மூலமாக மக்களிடம் மிக பெரும் புகழை பெற்றார். குறிப்பாக இரண்டாயிரத்தி பத்தில் வெளியான ஆர் சுகுமாரின் யுகபுருஷன் மலையாள படத்தில் இவர் ஏற்று நடித்த நாராயண குரு கதாபாத்திரம் பெரும் பெயரை பெற்றது. அதேபோன்று Kamalahasan, சிவாஜி கணேசன் அவர்களுடன் இணைந்து நடித்த தேவர் மகன் திரைப்படத்தில் ஒரு குடிகார கதாபாத்திரத்தில் வாழ்ந்திருப்பார். மிகப்பெரிய பாரம்பரியமிக்க தேவர் சமூகத்தின் குடும்பத்தில் பிறந்த ஒருவர், மூத்தவராக பிறந்த இவர் ஒரு குடிக்கு அடிமையாகி இருக்கும் அந்த கதாபாத்திரத்தில் மக்களிடம் பெரிதும் ஈர்க்கப்பட்டார். அந்த திரைப்படத்தில் Kamalahasan இன் அண்ணனாக வாழ்ந்திருப்பார். இந்த திரைப்படம் தமிழ் ரசிகரிடம் தலைவாசல் விஜய் அவர்கள் மீது பெரும் நன்மதிப்பை பெற்றது. அதே போன்று தொடர்ந்து பல முக்கியமான கதாபாத்திரத்தில் அவர் நடித்து வந்தார். சந்தான பாரதி அவர்கள் இயக்கி Kamalahasan நடித்த Mahanathi திரைப்படத்திலும் அவர் கதாநாயகனின் மகனை தத்து எடுத்து வளர்க்கும் கதாபாத்திரத்தில் மக்களிடம் மாபெரும் பெயரை பெற்றார். அதில் சிறப்பாக நடித்து அதன் பிறகு சங்கீத சீனிவாசராவ் இயக்கிய மகளிர் மட்டும் திரைப்படத்தில் நடிகை ரோகிணியின் கணவனாக நடித்து முத்திரை பதித்தார்.
விஷ்ணு திரைப்படத்தில் கதாநாயகனின் தந்தையின் வில்லனாக நடித்திருந்தார். அதேபோன்று கருவேலம்பூக்கள் திரைப்படத்தில் ஆசிரியர் கதாபாத்திரத்திலும், Kathal kottai திரைப்படத்தில் ஆட்டோ ஓட்டுநர் கதாபாத்திரத்திலும் நடித்திருந்தார். அஜித் அவருடைய காதலுக்கு உதவும் கதாபாத்திரத்தில் மக்களிடம் இடம் பிடித்தார். அதேபோன்று அந்த நைன்டிஸ் காலகட்டத்தில் பல காதல் கதைகள் வந்த காலம் அது. Vijay, அஜித், அருண் Vijay போன்ற இளம் கதாநாயகர்கள் முன்னேறி கொண்டிருந்த காலகட்டத்தில் அவர்களின் நண்பராக, அவர்களின் காதலுக்கு உதவுவராக பல கதைகளில் கதாபாத்திரங்கள் நடித்தவர். அதே போன்று அந்த காலகட்டத்தில் இரண்டு பேருக்கு கானா பாடல்கள் இருக்கும். ஒன்று மாபெரும் இயக்குனர் மணிவண்ணன் காமெடி மற்றும் குணச்சித்திர வேடங்களை நடிக்கத் தொடங்கிய காலத்தில் அவருக்கு கானா பாடல்கள் ஒவ்வொரு திரைப்படத்திலும் தொண்ணூறுகளில் வைக்கப்பட்டன. அந்த பாடல்கள் மாபெரும் வெற்றியை பெற்றன. அதே போன்று தொண்ணூறுகளின் காலகட்டத்தில் திரு தலைவாசல் விஜய் அவர்களுக்கும் பல திரைப்படங்களில் கானா பாடல்கள் இடம்பெற்றன. அந்த பாடலில் இவர் வருகின்ற அனைத்து பாடல்களுமே மாபெரும் வெற்றி பாடலாக தொண்ணூறுகளில் இருந்தது. அதே போன்று Vijay அவர்கள் நடித்த Kathalukku mariyathai திரைப்படத்திலும் கதாநாயகின் சகோதரராக நடித்து மக்களிடம் இடம் பிடித்தார். நாசர் இயக்கிய தேவதை, மனோபாலா இயக்கிய நந்தினி போன்ற திரைப்படங்களும் இவருக்கு மிகப்பெரிய அங்கீகாரத்தை கொடுத்தன. அதே போன்று சித்ரா லட்சுமணன் அவர்கள் இயக்கிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு வெளிவந்த பெரிய தம்பி திரைப்படம் மிகப்பெரிய அந்தஸ்தை கொடுத்தது. ஹீரோவுக்கு தந்தையாக அதில் நடித்திருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு வெளிவந்த இந்திரன் இயக்கிய Kathale nimmathi படத்திலும் நடித்திருப்பார். அதில் ஒரு பாடல் பாடி வருவார். விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி என் அக்கா மக வந்து நின்னா முன்னாடி என்ற பாடலை குதிரையில் வண்டியை ஓட்டியவாறு அவர் பாடும் காட்சி இன்றும் மக்கள் மனதில் இடம் பிடித்தது. surya, முரளி அவர்கள் இணைந்து நடித்த அந்த திரைப்பட இடம்பெற்ற அந்த பாடல் இன்றும் மக்கள் மனதில் நீங்கா இடம்பெற்றதாக அமைந்தது. இவ்வாறு பல திரைப்படங்களில் அவர் தனி முத்திரை பதித்தார். அதைத் தொடர்ந்து தர்மா திரைப்படத்தில் கதாநாயகனின் சகோதரனாக நடித்தார். பிறகு அவருக்கு முக்கியமாக திரைப்படமாக அமைந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு வெளிவந்த அஜித் அவர்கள் கதாநாயகனாகவும் ஷாலினி அவர்கள் கதாநாயகியாகவும் நடித்து சரண் இயக்கிய அமர்க்களம் திரைப்படம். கதாநாயகியின் சகோதரனாக நடித்து அந்த திரைப்படமும் அவருக்கு மிகப்பெரிய பெயரை பெற்று தந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு வெளிவந்த ஈரோடு சவுந்தர் இயக்கிய கனகாவின் கணவனாக சிம்மராசி திரைப்படத்தில் நடித்தார்.
அதன் பிறகு முகம் திரைப்படத்திலும் ராஜஸ்தான் திரைப்படத்தில் தீவிரவாதிகளில் ஒருவராக ஆர் கே செல்வமணி இயக்கத்தில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது மற்றும் பல திரைப்படங்கள் நடிக்க ஆரம்பித்தார். காதல் கவிதை திரைப்படத்தில் கதாநாயகின் நண்பனாக நடித்தார். அகத்தியன் அவர்கள் இயக்கிய திரைப்படம் இவர் கதாபாத்திரம் பெரும் பேசப்படும் திரைப்படமாக அமைந்தது. கார்த்திக் அவருடன் சந்தித்த வேலை திரைப்படத்தில் கார்த்திக்கின் உறவினராக நடித்தார். வி ரவிச்சந்திரன் இயக்கிய இந்த திரைப்படம் இரண்டாயிரம் ஆண்டு வெளியானது. செல்வபாரதி இயக்கிய பிரியமான பிரியமானவாளை திரைப்படத்திலும் வில்லன் கதாபாத்திரத்தில் நடித்தார். அதே ஒன்று ராஜகோபுர் இயக்கிய சுதந்திரம் திரைப்படத்தில் கதாநாயகியின் தந்தையாகவும், ஃபாசில் இயக்கிய கண்ணுக்குள் நிலவு திரைப்படத்திலும், இரண்டாயிரம் ஆண்டு செல்வா இயக்கிய ஜேம்ஸ் பாண்ட் திரைப்படத்திலும் முக்கியமான கதாபாத்திரங்கள் நடித்து புகழ் பெற்றார். அதன் பிறகு தொடர்ந்து ரணியன் திரைப்படம், மகளிருக்காக, இளையவன், சபாஷ், சின்ன சின்ன கண்ணிலே, என்னவளே, வல்லரசு, வீட்டோட மாப்பிள்ளை என பல முக்கியமான இயக்குநர்கள் படத்திலும் முக்கியமான முன்னணி கதாநாயகனுடன் இணைந்து பல திரைப்படங்கள் தொடர்ந்து நடித்தார். இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு மாயன், நரசிம்மா, மிட்டா மிராசு, காசி, பார்த்தாலே பரவசம், ஆர் மகாதேவன் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு துள்ளுவதோ இளமை தனுஷ் அவர்களின் தந்தையாக நடித்து மேலும் தன்னை மிகச்சிறந்த நடிகராக பூர்த்தி செய்தார். தொடர்ந்து அவர் பல திரைப்படங்கள் நடித்து கொண்டே வந்தார். அதே ஆண்டு Vijay அவர்கள் நடித்த பகவதி, விக்ரம் நடித்த உன்னை நினைத்து, காதல் கிறுக்கன், எஸ் ஏ சந்திரசேகர் இயக்கிய முத்தம், ரமேஷ் இயக்கிய காலாட்படை போன்ற திரைப்படங்களில் தொடர்ந்து நடித்தார். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு அன்பே அன்பே, வானம் வசப்படும், நகுலன் பொன்னுசாமி இயக்கிய வர்ணஜாலம், நடேஷ் இயக்கிய நீ மட்டும், சசிசங்கர் இயக்கிய பேரழகன் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு Kamalahasan அவர்கள் நடித்த வசூல் ராஜா எம்பிபிஎஸ் திரைப்படத்தில் டாக்டர் கதாபாத்திரத்தில் நடித்தார். அதேபோன்று செந்தில்குமார் இயக்கிய போஸ் திரைப்படம், இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு பூபதி பாண்டியன் இயக்கிய தேவதையை கண்டேன், இரண்டாயிரத்தி ஐந்தில் செல்வா இயக்கிய ஆணை, ட்ரீம்ஸ், அலை, ஆயுதம் போன்ற திரைப்படங்கள் நடித்து மீண்டும் தன்னை நிலைநிறுத்திக் கொண்டார். அதன் பிறகு தொடர்ந்து இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு அந்த நாள் ஞாபகம், இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நெஞ்சில் ஜில் ஜில், குருசேத்திரம், சாசனம், நெஞ்சிருக்கும் வரை, சண்டைக்கோழி, நெஞ்சத்தை கில்லாதே போன்ற திரைப்படங்கள் நடித்தார். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு அச்சச்சோ, நல்வரவு, இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தோட்டா, ஒலியின் ஓசை, தித்திக்கும் இளமை, எல்லாம் அவன் செயல், அறை எண் முன்னூற்றி ஐந்தில் கடவுள், ஜெயம் கொண்டான், பத்துக்கு பத்து, இன்பா, அபியும் நானும் போன்ற பல திரைப்படங்கள் நடித்தார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு காதல் மெய்ப்பட, வாமனன், ஆறு மனமே ஆறு, இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பெண் சிங்கம், லிங்குசாமி இயக்கிய பீமா, தம்பிக்கு எந்த ஊரு, இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முத்துச்செல்வன் இயக்கிய நீற்றின் மூன்றாம் வீதி, அதே போன்று பயணம் இரண்டாயிரத்தி பதினொன்றில் வெளியானது. குரு பார்வை மனோஜ்குமார் இயக்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு வெளியானது. இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஸ்ரீ, இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தென்னவன், பார்க்கலாம் பழகலாம் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு, கையில காசு வாயில தோசை, அணில், நினைவில் நின்றவன், ஊலாலா, Pulan visaranai டூ போன்ற திரைப்படங்களில் நடித்து தொடர்ந்து தன்னை சிறந்த நடிகராக நிரூபித்து வந்தார். அதன் பிறகு ஆயிரம் விளக்கு, ஜெயம் உண்டு பயமில்லை, தினந்தோறும், இவன், ராமானுஜன், சிங்கம் டூ, தோனி, வாத்தியார் போன்ற பல திரைப்படங்களில் நடித்தார். இவர் நடித்த அனைத்து கதாபாத்திரங்களும் சமூகத்தில் நன்மதிப்பை பெற்ற கதாபாத்திரங்களாகவும் அமைந்தது. சில வில்லன் கதாபாத்திரங்களும் இவருக்கு பெரும் பாராப்பட்ட பாராட்டுகளை பெற்றுத்தந்தது. லிங்குசாமி இயக்கி விஷால் கதாநாயகனாக நடித்த சண்டைக்கோழி திரைப்படத்தில் ஒரு கால் ஊனமானவராக இழுத்து இழுத்து நடக்கும் அந்த காட்சியும், ஹீரோவின் அப்பாவை பழி வாங்குவதற்காக வில்லனுடன் இணைந்து அவர் ஐடியா கொடுக்கும் காட்சிகளும் ஆக்ரோஷத்தை வெளிப்படுத்தும் காட்சிகளும் மாபெரும் நடிகரென மீண்டும் தன்னை நிரூபித்தார். இவ்வாறு தமிழ் சினிமாவில் தனக்கென பல கதாபாத்திரங்களை ஏற்று நடித்து தனி முத்திரை பதித்த மாபெரும் நடிகர் தலைவாசல் விஜய் அவர்கள். இதேபோன்று தெலுங்கு, மலையாளம் என எண்ணற்ற திரைப்படங்கள் நடித்திருக்கின்றார். மொத்தம் இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களை நடித்து தன்னை சிறந்த நடிகரென நிரூபித்த மாபெரும் நடிகர் தலைவாசல் விஜய் அவர்கள். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.